வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் 2026 நியூ இயர் வாழ்த்துக்கள்.
சார், உழைப்பால் உயரக்கூடிய இந்த மகராசிக்காரர்களுக்கு இந்த 2026 புத்தாண்டு பலன்கள் எந்த மாதிரியான நல்ல மாற்றங்களை கொடுக்க போகுது?
சரி. ஸோ magaram வந்து உழைப்பால் உயர்றவங்க சார். இன்னொன்று நல்ல சுகவாசிங்க, சாப்பிட்டு நல்ல ரெஸ்ட் எடுக்கிற ஆளுங்க. முன்னாடி சொல்லியிருக்கேன், என் ஃப்ரெண்ட்லாம் ஒருத்தர் இருக்கார், அவரோட லஞ்சு போயிட்டுனா 1.5 மணி நேரம் ஆகும். சாப்பிட்டு தலைவன் ஒரு டீயை குடிச்சு பொறுமையாக தான் எழுந்து வருவார்.
ம்.
அந்த அளவுக்கு நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். ஆனால் உழைக்க ஆரம்பிச்சாங்கன்னா பயங்கரமாக உழைப்பாங்க. ரொம்ப அலர்ட்டானவங்க. இந்த முதல்ல மாதிரி பார்க்க தூங்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும், டக்குன்னு கிட்ட பண்ணால் டக்குன்னு பிடிச்சிரும். அவ்வளோ அலர்ட்டானவங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து எல்லாமே நல்லா இருக்கு. இந்த வந்து ஒரு 7.5 வருஷம் சனி பயிற்சிக்கு அப்புறம் இப்போதான் ஒரு 6 மாதம் மூச்சு விடுறாங்க. அதுவும் போன ராசி பலன்லாம் பார்க்கும்போது கீழே மகரம்லாம் போட்டிருந்தாங்க. ஒன்றும் எங்களுக்கு முடியல, ஒன்றும் கஷ்டத்துல இருக்கணும். இன்னும் சில பேருக்கு அந்த 7.5 வருஷத்துக்கு முடிஞ்சிடுச்சுன்னு சொல்றோம். ஆனால் எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக 7.5 வருஷம் தான் முடியும்.
ம்.
ரொம்ப சில பேருக்கு முன்ன பின்ன நடக்கும். நிறைய பேர் இப்போதான் ஒன்றும் வெளியே இருந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் குட் நியூஸ் என்னன்னா இந்த 2026 வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் ஓவராலாவே நல்லா இருக்கு. தனஸ்தானம் ஒன்றும் நல்லா இருக்கு. ஏன்னா அவங்க தனஸ்தானம் கும்பம் வந்து ஆக்சுவலாக குரு பார்க்கறாரு, அதனால அவங்களுக்கு காசு வரும் நல்லா. ராகு இருக்கிறதுனால பெரும் பணமே வரும்.
ம்.
எப்பயும் ஜென்ரலாகவே 7.5 வருஷம் முடியும் போது சனி பகவான் வந்து பெருசாக ஏதாவது நல்லது செஞ்சுட்டு தான் போவார். கூட ராகு இருக்கிறதுனால பிரம்மாண்டமாக வரும். ஆனால் ராகு இருந்தாலும் கொஞ்சம் வில்லங்க வர வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதனால வர காசை வந்து உஷாராக கவனிக்கணும். ஏன் வருது, எதுக்கு வருது, எப்படி வருது, அந்த டாக்குமெண்டேஷன் இருந்தால் நீங்கள் ஜெயிச்சிடலாம். இது ஒன்று. இன்னொன்று, குடும்பத்துல சந்தோஷம் நிறைய இருக்கும். அந்த ராகு இருக்கிறதுனால சின்ன சின்ன சலசலப்பு இருக்கும். நம்மளோட சேர்ந்து பொறுமை, கொஞ்சம் பின்னாடி போயிட்டு என்ன நடக்குது, யாரு பிரச்சனை பண்றதை பொறுமையாக கவனிச்சிங்கன்னா அவங்கள அந்த அந்த இடத்துல லைட்டாக மூவ் பண்ணிட்டாலே வீட்டில் சந்தோஷம் இருக்கும். முயற்சி ஸ்தானத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா சனி பகவான் இருக்காரு. மகரத்துல நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணுவாங்க. எஸ்பெஷலி இந்த திருவோணத்துல இருக்கவங்க, கவர்மெண்ட் ப்ரைவேட்ல இருந்தாலும் நிறைய பேர் இந்த நேவியில இருப்பாங்க, ஆயில் ரிக், இந்த கடல் சார் விஷயங்கள்லாம் நிறைய பேர் வேலையில இருப்பாங்க. அவங்க எல்லாருமே நிறைய எக்ஸாம்ஸும் எழுதுவாங்க. இப்போ ஆயில் ரிக்குக்கு போறவங்க, நேவிக்கு போறவங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் நிறைய எழுதுவாங்க. அந்த எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். என்னதான் ப்ரிப்பேராக இருந்தாலும் நீங்கள் 1க்கு 2 தடவை அந்த எழுதுனதை நீங்கள் வெரிஃபை பண்ண வெரிஃபை பண்ண நீங்கள் ஜெயிச்சிடலாம். முயற்சி ஸ்தானத்தை கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். பெஸ்ட் என்னன்னா 4ஆம் வீடு நல்லா இருக்கு. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா தாராளமாக பண்ணலாம். கோல்டு, வீடு, வண்டி, ஏதாவது புதுசாக எதனா பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். திருவோணத்துலலாம் எப்படி திருவோண நட்சத்திரத்தில் இருக்கவங்களாம் நிறைய நிலம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் நிறைய வரும்.
அண்ணன் தம்பிங்களுக்குள்ள பிரச்சனை, இந்த நிலம் சார்ந்து நிறைய வரும். அவங்களாம் ஒரு தடவை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அவஸ்தைப்படுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஜோதிடரை பார்த்து எந்த ஊர்ல வாங்கினா நல்லது, எந்த திசை, எந்த பிளாட் நம்பர். இப்போ நம்மளாம் எப்படின்னா வெறும் வாஸ்து மட்டும் பார்க்க மாட்டோம், வாஸ்து, அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி கலந்து நிறைய சொல்யூஷன் சொல்லுவோம். ஒன்றுக்கு வந்தால் நம்ம ஒரு 4-5 விஷயம் பார்த்து சொல்லுவோம். அந்த மாதிரி கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அண்ட் 5ஆம் இடம் நல்லா இருக்கு. குடும்பத்தோட சந்தோஷமா வெளியே டிராவலிங் பண்ற வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதுவும் குலதெய்வம் கோவில் போயிட்டு வர்றது, வீட்டு பக்கத்துல இருக்க கோவில், ஏன்னா அந்த வீட்டு பக்கத்துல இருக்க கோவிலுடைய சக்தியில தான் நம்மளாம் வாழ்றோம். அவங்க தான் நம்மளை பாதுகாத்துக்கிறாங்க. ஊர் எல்லை தெய்வமா இருக்கட்டும், இல்லை ஊருக்குன்னு இருக்கிற சிவபெருமான் விஷ்ணு கோவிலா இருக்கட்டும், போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வ கோவிலும் போயிட்டு வாங்க. இஷ்ட தெய்வ கோயிலுன்றதே கடைசி. முதல்ல குல தெய்வம், செகண்ட் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற தெய்வம், மூணாவது இஷ்ட தெய்வம். இது வழிபாடு குடும்பத்தோட போயிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பெஸ்ட்டு வந்து என்னன்னா 7ஆம் வீடு நல்லா இருக்கு. கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணுறவங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை வீடு பார்க்கணும், இல்லை ஏற்கனவே பார்த்து பூ வச்சவங்களாம் என்கேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு, கல்யாணம் பண்ணுறதுக்கு இந்த வருஷம் வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கு. நம்ம எப்பவுமே சொல்கிறது இதுதான், புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 நாள் சூப்பரான நாள். பொண்ணு மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறது இருந்தாலும் சரி, என்கேஜ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, கல்யாணமாக இருந்தாலும் சரி, இந்த 3 நாளில் பண்ணுறது வந்து சக்ஸஸ் ரேஷியோ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா சாட்டர்டே சண்டே தான் லீவுன்னு அப்போ தான் ரிசப்ஷனை பண்ண வைப்பாங்க. ரொம்ப கஷ்டம், ரொம்ப டஃப்பாக இருக்குது டைம். இந்த 3 நாளில் வச்சிங்கன்னா அதில் சக்ஸஸ் ரேஷியோவும் சந்தோஷமும் ரொம்ப ஜாஸ்தியாக வருது. அதுக்கேற்ற மாதிரி இப்போ கல்யாணம் கடன் வாங்காமல் கல்யாணம் பண்ண முடியுமா? டஃப்பாக இருக்குது. ஸோ இந்த டைமில் நீங்கள் கடனுக்கெல்லாம் தேடுறீங்கனாலும் கடன்கள் உங்கள் கைக்கு வர்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்னென்னா தேவைப்பட்ட மட்டும் இல்லை தேவைப்படுற பணம் மட்டும் கடனை எடுங்க, அதுக்கு மேலே எடுக்காதீங்க, அது பிரச்சனைகள் வரும். ஆனால் உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கண்டிப்பாக கைக்கு வந்து சேரும், சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று குருமார்களை போய் பாருங்க. எவ்வளோ குருமார்களை பார்க்குறீங்களோ அவ்வளவும் பவர். ஏன்னா தொழில் ஸ்தானமும் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் குருமார்களை பார்க்க பார்க்க உங்கள் பவர் ஏறும், தொழிலில் நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சிட்டே வருவீங்க. நீங்கள் போடுற பிஸ்னஸில் நல்ல பணம் வர வாய்ப்பு இருக்குது. 12ஆம் வீட்டில் குரு இருக்கிறதுனால நிறைய சுப விரயங்கள் வரும். இப்போ வீடு வண்டி வாங்குறது, கல்யாணம் பண்ணுறதுனா சுப விரயம் நல்ல நல்ல விஷயம் தானே. வர காசை எடுத்து அதில் போடுங்க, உங்கள் லைஃப் முழுக்க அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே சார், இதை தாண்டி வழிபாடுகள் அப்படின்னு வரும்போது எந்த மாதிரி தெய்வ வழிபாடுகள், கோயில் வழிபாடுகள் சிறந்ததா இருக்கும்?
மெயின் வந்து சிவபெருமான் வழிபாடு சூப்பர். அதுவும் எப்படின்னா பாம்பை கொடைய வச்சிருக்க சிவபெருமான். ஏன்னா இப்போ சனியில வந்து சனி பகவான்ல வந்து ராகு இருக்கார். அதுவும் உங்கள் வீட்டுள்ளேயே இந்த நவம்பர் 25லாம் வந்துருவார் உள்ள. ஸோ நீங்கள் வந்து சிவபெருமான அலங்காரம் பண்ணிட்டு பாம்பு கூட வைப்பாங்க, அந்த ரூபத்தை வழிபடலாம். ரங்கநாதர் பாம்பு படுக்க மேல படுத்துருப்பார், அவரை வழிபடலாம். வராகமூர்த்தி திருவோணத்துல வந்தீங்கன்னா கண்டிப்பா வராகமூர்த்தி. பொதுவாகவே திருவோணத்துக்கு மகரத்துக்கு ரொம்ப நல்லது. வராகமூர்த்தி வழிபட வழிபட ரொம்ப நல்லா இருப்பீங்க. நிறைய அன்னதானம் கொடுங்க, அன்னதானம் கொடுக்க கொடுக்க ரொம்ப நல்லது நடக்கும்.
ஓகே சார், இதை தாண்டி இந்த 2026ல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான், சனி பகவான் இந்த மாதிரி நிறைய கிரகங்கள்ல வந்து எந்தெந்த நிலையில வந்து சஞ்சரிக்குது, எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும், அதுக்கேற்ற மாதிரி சொல்லுங்க சார்.
ம் சரி. ஆமாம். ம் சரி. ஓகே. இந்த வருஷம் வந்து எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு விதமான பயிற்சிகள் நடக்குதுங்க. மேஜராக என்னென்ன கிரகங்கள்னா, ஒன்று குரு பகவான். இந்த வருஷத்தையே ரெண்டாக பிரிச்சுக்கலாம். குரு பயிற்சி வந்து ஜூன் 2 வரும். ஸோ ஜூன் 2க்கு முன்னாடி, ஜூன் 2க்கு அப்புறம்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கலாம். அதை கலந்து தான் நம்ம வந்து இப்போ எல்லா நம்ம ராசிகளுக்கு நம்ம பயன்கள் சொல்லியிருக்கோம். இன்னொன்று சனி பகவானுடைய வக்ர பயிற்சி நடக்குது. சனி பயிற்சி 2.5 வருஷத்துக்கு ஒன்று, வக்ர பயிற்சி நடக்குது. அதுவும் ஜூலை 27 அந்த டைம்ல நடக்கும். அதுவும் நடுவில் தான், வருஷத்துக்கு நடுவில் வருது. மேஜராக இன்னொன்று யாருன்னா ராகு கேது பயிற்சி. அது வந்து நவம்பர் 25. ஸோ 2026 நவம்பர் 25 கடைசியும் நடக்குது. அதான் சொன்னேன், இது வந்து யாருக்கு ஒரு பெரிய விமோச்சனம், சிம்ம ராசி கும்பராசிக்கு ஒரு பெரிய விமோச்சனம். ஏன்னா ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த 3 கிரகங்கள், 3 ராகு கேது சேர்த்தா 4 கிரகங்கள், இந்த 4 கிரகங்கள் பயிற்சி நடக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து நிறைய மாறுதல்கள் இருக்கு, நிறைய நல்லதும் இருக்குங்க இந்த 2026. இன்னொன்று, இந்த 2026 வந்து தமிழ் மாத பிரகாரம் நம்ம ஏப்ரல் 14 வந்து தமிழ் நியூ இயர், அது பிரகாரம் பார்க்கும்போது இந்த வருஷம் வந்து ஸ்பிரிச்சுவல் வருஷம். ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு நல்லது நடக்கும். சரிங்க, விஸ்வாச வருஷம், இப்போ பிரபவ வருஷம் வருது. இந்த வருஷத்துக்கு என்னன்னா ஹைலி ஸ்பிரிச்சுவல். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த வருஷம் நம்ம அடுத்த நியூ இயர் போகும்போது நம்மளுக்கு அந்த கமெண்ட்ஸ் வரும், நீங்கள் சொன்னது ரைட்டுன்னு. இந்த வருஷம் நிறைய கோவில் ஸ்தலங்கள் நிறைய வளரும். கோவில் ஸ்தலங்கள் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பேசப்படும். நிறைய முருகர் சிலை திறப்பாங்க, நிறைய சாமி கோவில்கள் கும்பாபிஷேகம் நிறைய நடக்கும் இந்த வருஷம். இன்னொன்று, தொழில்களும் நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய தொழில் வரும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான நிறைய சேனல்கள் வருது. நிறைய ஆன்மீக கோவில்களை சுற்றி நிறைய கமர்ஷியலாகவே ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆன்மீக சம்பந்தமான ஆப்ஸ், ட்ரைனிங், கடவுள் வழிபாடு வந்து ரொம்ப நடக்கும். இந்தியா தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக லெவலில் நடக்கும். அதுலேயும் இந்தியா தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக வருங்க இந்த வருஷம். இன்னொன்று சார், இப்போ இந்த வருஷம் இந்த new year, English new year பிறக்கிறதே எப்படின்னா நம்மளுக்கு வந்து சுக்கிரன்ல தான் பிறக்கிறார். அதுவும் எப்படின்னா நம்ம தாரஸ்ன்னு சொல்லுவோம், நம்மளுடைய ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்துல பிறக்கிறாரு. அன்னைக்கு பிரதோஷம் வேறு. ஸோ ரிஷபன்றது சுக்கிரன், ரோகிணின்றது பெருமாள் சந்திரன், இவர் என்ற பிரதோஷம் வந்து சிவபெருமான். ஸோ எல்லா மேஜர் கடவுள்களுமே இருக்காங்க. ஸோ இந்த நியூ இயர் பிறக்கிறதே எப்படின்னா ரொம்ப நல்ல ராசியில ரொம்ப நல்ல நாள் கிழமையில தான் பிறக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஆன்மீக வருஷம். ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து சில வருஷங்கள் வந்து கொஞ்சம் குரோதி வருஷங்கள்லாம் கொஞ்சம் எதிரிகள் கிட்ட இருந்து ஜாக்கிரதைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு வருஷம் தீம் இருக்கும். இந்த வருஷம் ஆன்மீக வருஷம். இது வந்து அருட்பெரும் நாள், அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது தெய்வ வழிபாடை நீங்க எவ்வளவு பிடிச்சுக்கிறீங்களோ அவ்வளவு இந்த வருஷம் முன்னேறுவீங்க. ஜென்ரலா மட்டும் நம்ம ஜோதிடத்திலேயே நம்ம தெய்வத்தை பிடிச்சுப்போம்னு சொல்லுவோம். ஆனா இந்த வருஷம் வந்து தெய்வத்துக்காகவே வர வருஷம். இந்த வருஷம் வந்து சாமியை பத்தி அவ்வளோ அப்டேட்ஸ் வரும் பாருங்க. ஸோ இந்த வருஷத்துக்கு நீங்க தெய்வத்தை உங்க இஷ்ட தெய்வம் இல்லைன்னா உங்க ராசி நட்சத்திரத்துக்கு நம்ம தனாகர்ஷண பயிற்சிலாம் அதான் சொல்லுவோம். உங்க இஷ்ட தெய்வம் ஒண்ணு, ஆனால் உங்க ராசி நட்சத்திரத்துக்கு என்ன தெய்வம்ன்றதை நீங்க அதை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா 3 தெய்வம் பிடிக்கணும் சார். ஃபர்ஸ்ட் குல தெய்வம், அடுத்து உங்க ராசி நட்சத்திரம் லக்னம் அதுக்கேற்ற தெய்வம், அப்புறம் உங்க இஷ்ட தெய்வம். இந்த 3 தெய்வத்தை நீங்க பிடிச்சிட்டீங்கன்னாவே லைஃப் டைம் செட்டில்மெண்ட் எப்படியும் உங்களை காப்பாற்றிட்டே வந்துடுவாங்க. ஸோ இந்த 2026 வந்து பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு ரொம்ப சூப்பரான வருஷமா இருக்கு. தெய்வ வழிபாடை கையில் வச்சுக்கோங்க.
சார் ஓகே சார், இந்த 2026 புத்தாண்டு பலன்களை மிக சிறப்பாக எல்லாருக்கும் சொன்னீங்க. கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார். நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.